சொல்லுங்க, அத்தை தான் கேக்குறாங்கல்ல. எவ அவ?
கோத்து விட்டு வேடிக்கை பார்க்கற பாரு. அதுமா.
என்ன என்னடா அதுமா இதுமான்னு உன்கிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப சொல்ல போறியா இல்லையாடா?
அத்தைக்கு பிடிக்கும்னு சொன்னமா, அவ்வளவுதாம்மா.
ஆ
ஏண்டா அண்ணிய போய் மரியாதை இல்லாம அவ இவன்னு சொல்லுவியா?
இல்லம்மா, ஒரு பாசத்துல டங்கு ஸ்லிப் ஆகி.
என்னடா ஒளர்ற?
அதான் ஏதோ உளறிட்டேன். அத்தைய அவங்கன்னு சொல்றதுக்கு பதிலா அவன் சொல்லிட்டேன், மன்னிச்சிடுங்க.
அ- ஆஹும். ம், அத்தை அத்தை, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ சமாளிக்கிறாங்க, விடாதீங்க, கேளுங்க.
அவங்க விட்டாலும் இவ விட மாட்டா போல இருக்க.
என்னடா சிவா?
அம்மா.
கதிரு, நீ யார சொன்ன?
என்ன எல்லாரும் இங்க நின்னு பேசிட்டு இருக்கீங்க?
இல்லை, நான் அந்த
ஆ, வாசனை கமகமனுங்குதே. என்ன அன்பு, பயங்கரமா தடபுடலா விருந்து சமைக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்க போல. ஏய், பால் கொழுக்கட்டை செய்ய போறீங்களா? பால் கொழுக்கட்டை பார்த்தாலே எனக்கு அவ ஞாபகம் தான் வருது.
கிழிஞ்சது.
ஐயோ, இவங்க வேற.
ஐயோ.